லிட்டில் இந்தியாவில் எங்கு திரும்பினாலும் பூக்கடைகள். ஒவ்வொரு கடையும் தினமும் கிலோ கணக்கில் மலர்களை இறக்குமதி செய்கின்றன. கடைக்கு வந்து சேரும் எல்லா பூக்களும் விற்று காலியாவதில்லை. கடையிலேயே தங்கிவிடும் பூக்கள் கடைசியில் என்னவாகின்றன?
லிட்டில் இந்தியா போனாலே எங்கும் பூவாசம். பூ வாங்குவதற்காகவே பலர் இங்கு வருவர். அதற்காகவே தினமும் மலையளவு பூக்கள் கடைகளில் குவிகின்றன.
400 to 450 kilogram இறக்குறோம். பூ இறக்கி சப்ளை பண்ணி எல்லாம் சேல்ஸ் பண்ணுறோம்.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு 300 கிலோ வரும்.
300லேருந்து 400 கிலோ வந்து இறக்குறோம்.
புத்தம் புதிதாய் கொண்டு வந்தாலும் பூ அல்லவா, ஒரு குறிப்பிட்ட காலம்தான் தாங்கும். அதற்கு மேல் வாட ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்கள் விரும்ப மாட்டார்கள்.
ரோஸ் ஐட்டம்லாம் ஒரு வாரம் கூட நல்லாயிருக்கும். பாக்கி மல்லி, முல்லை, இந்த கட்டின சரங்கள் அனைத்தும் ஒரு வாரம் ஒரு நாளைக்கு தாங்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அப்படி சேல்ஸ் ஆகாத நாளில் ஒரு 20 கிலோ 10 கிலோ மிச்சம் இருக்கும். தூக்கி த்ரோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
மாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 நாள் 3 நாள் தாங்கும், அதுக்கு மேலே நம்ம தாங்காது, அதுவும் லாஸ் ஆகும். 30லேருந்து 40 கிலோ 50 கிலோ அப்படி தூக்கி போடுறதா நிறைய போடுவோம்.
நாளைக்கு wastage அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோகிராம் வந்து wastage ஆகும்.
லிட்டில் இந்தியா வட்டாரத்தில் சுமார் 50 பூக்கடைகள் இருக்கின்றன. இங்குள்ள ஒவ்வொரு கடையிலிருந்தும் 20 கிலோகிராம் பூ வீசப்பட்டால் ஒரு நாளைக்கு அது கிட்டத்தட்ட 1000 கிலோகிராம். ஒரு மாதம் என்று பார்த்தால் சுமார் 30,000 கிலோகிராம். இப்படி மலர்கள் வீசப்படுவதற்கு பதிலாக அவற்றை வீணாக்காமல் வேறு ஏதாவது செய்யலாமா?
அலங்கார பூவாக இருந்தாலும் பூஜை பூவாக இருந்தாலும் அதை சின்ன சின்னதாக நம்ம இந்த மாதிரி ஆக்கி வச்சுட்டு அதை வந்து உரம் செய்யறதுக்கு பயன்படுத்தலாம். அதுக்கு நம்ம அந்த உரம் ஏற்கனவே கடையில் வாங்கின உரத்தை எடுத்து மிக்ஸ் பண்ணி அந்த கம்போஸை மிக்ஸ் பண்ணி லேயர் பை லேயர் போட்டு நீங்கள் கம்போஸ் பண்ணலாம் வீட்டில். அது ஒரு 2-3 மாதத்துக்குள்ளார நல்ல கம்போஸ் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். ஓகே, இரண்டாவது வழி வந்து பூக்களை நம்ம காய வச்சுட்டு அதை எந்த வண்ணம் உங்களுக்கு வேணும் அதை வண்ணப்படி பிரிச்சுட்டு அப்புறம் பவுடர் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோன்னா இயற்கையான ரங்கோலி பவுடர் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பவுடர் பண்ணுறது இந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் கலந்து நம்ம வந்து ஒரு தூபத்தை உருவாக்கலாம். இதை நீங்கள் எரித்து கூட பார்க்கலாம். அதுவே அந்த தீபத்தை நம்ம அணைச்சிட்டோன்னா தூபம் போல் புகை வரும். லைக் மைண்டட் பீப்புள் எல்லோரும் ஒன்று கூடி இதை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு வரலாம், ஒரு நல்ல கேம்பெயினாக மாற்றலாம் அப்படின்னு இந்த பூக்கள் வேஸ்டேஜை குறைக்கிறதுக்கு நம்ம ஒரு வழி கண்டுபிடிக்கலாம்.
விற்பனையாகாத மலர்களை தூக்கி வீசுவதற்கு பதிலாக அவற்றை எத்தனையோ வழிகளில் மறுபயனீடு செய்யலாம் என்று தெரிந்து கொண்டேன். கழிவின் அளவை குறைப்பதற்கு பூக்கடைகள், மறுபயனீடு செய்யும் நிறுவனங்கள், அமைப்புகளுடன் இணைந்து பணியாற்றலாம். இது கழிவை குறைப்பதற்கு மட்டும் ஒரு தீர்வல்ல. இந்த கூட்டு முயற்சியால் புதிய நிறுவனங்கள், ஏன் வேலை வாய்ப்புகள் உருவாகவும் வாய்ப்புள்ளது. செய்திக்காக சிவரஞ்சனி.